அனைவருக்கும் வணக்கம். தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு மாநிலம் முழுக்க ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாரு. எங்கேயுமே வந்து சேர விட மாட்டேன்றாங்க. இப்போ நான் வந்து திருவள்ளூர் போக வேண்டியது, என்னுடைய காரை மர மட மடக்கி என்னை வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க போறதுக்கு. ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு இடத்துல ஜாயின் பண்ணா கூட அவங்கள உடனே அரெஸ்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்கள வந்து டீடைன் பண்றாங்க, ரிமாண்ட் பண்றதாகவும் பேசிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இது ரொம்ப தவறு. இது இது வந்து மக்களுக்கான ஒரு குரலை எழுப்புறதுக்கு கூட தமிழகத்துல வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா இது என்ன பொறுப்பு? இது இதுதான் உண்மையான ஜனநாயக படுகொலைன்னு சொல்லுவோம் நம்ம. கள்ளக்குறிச்சியில நடந்தது எவ்வளவு பெரிய ஒரு தவறு. அந்த தவறுக்காக வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ண முடியலன்னா என்ன இது? எந்த விதத்துல இது நியாயம்? இது மக்களாகிய நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நீங்க பாருங்க, ஒரு இடத்துல எங்கேயுமே வந்து சேர விட மாட்டேன்றாங்க. திருவள்ளூர்ல நீங்க ஐம்பது பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம உள்ள போக முடியல நம்மளால. இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். ரொம்ப தவறு இது. தமிழக அரசாங்கம் நீங்க பாருங்க, நீங்க வந்து ஹிட்லர் கிடையாதுங்க. நீங்க நீங்க வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு பிரதிநிதி தான் நீங்க. நீங்க எப்படி வந்து இந்த மாதிரி வந்து நீங்க நடந்துக்கலாம்? ஒரு சர்வாதிகாரத்தனம் இப்படியா? ரொம்ப அநியாயம் அது. இனியாவது மக்கள் புரிஞ்சிக்கணும். இவங்களுடைய ஆட்டத்தை வந்து நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். நன்றி.